யார் இந்த துரை, இவரோட வரலாறு என்ன, எதுக்காக போலீஸ் இப்போ இவரை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க?
இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொலை, கொள்ளை அந்த விஷயங்களை ஈடுபட்டு வராரு. தென் தமிழக மாவட்டங்கள் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு திருச்சியில் ஒரு 30 கேஸும், திண்டுக்கல்லில் ஒரு 5 கேஸு, நாமக்கல்லில் ஒரு 6 கேஸு, சேலம் அந்த மாதிரி அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு நிறைய வழக்குகள் ஒரு மேலே நிலுவையில் இருக்குது. தொடர்ந்து ஒரு குற்றச்சம்பவங்கள் ஈடுபட்டு வந்திருந்தவர் வழக்குகளுக்கு சரியாக நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகலை. புதுக்கோட்டை இதுக்கும் நடுவில் வந்து தைலத்தோப்பு ஒன்று அதில் பதுங்கி இருக்கிறதா வந்து காவல்துறைக்கு விசாரணை மூலம் தெரிய வந்து இவங்க தான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணோன்னே உள்ளிறங்கி பிடிக்க போகிறாங்க. அப்போது அதில் வந்து ஒரு உதவி ஆய்வாளரும் ஆய்வாளரும் சேர்ந்து அந்த 2 பேர் டீம் போகிறாங்க. அப்போ அந்த உதவி ஆய்வாளரை வந்து தாக்கிட்டு ஓட பார்த்துருக்காரு இந்த duraisamy. அப்போது உதவி ஆய்வாளருடைய உயிரை காத்துக்கொள்றதுக்காக வேறு வழி இல்லாமல் ஷூட் அவுட் பண்ணுறாரு. அதில் ஒரு மாரில் வந்து பொட்டு வைக்கப்படுகிறது.
அக்காவோ உறவினரோ யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் தம்பி வீட்டில் தான் இருந்தான், போலீஸ் வந்து கூப்பிட்டதால தான் கிளம்பி போனான், அவன் எந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபடுறதில்லை, இது வந்து போலீஸ் திட்டமிட்டு கூட்டு போய் தான் என் தம்பியை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஒரு வழக்கில் ஈடுபட்டால் சரி வர நீதிமன்றத்தில் ஆஜராகி வழக்க முடிக்கணும். ஏன் நீதிமன்றத்துக்கு ஆஜராகி வழக்க முடிக்காமல் இருந்தார்? தலைமறைவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது நீதிமன்றத்துக்கு போய் கரெக்டாக வந்து இவர் போயிட்டு நீதிமன்றத்தில் ஆஜராயிருந்தால் காவல்துறை வந்து தேடி போகணும்னு அவசியமே இருக்காது.
deepak raja கொலை வழக்கு மட்டும் இல்லாமல் இளவரசன் சொல்லப்படும் ஒரு ரவுடி, அந்த ரவுடியை சமீபத்தில் இவரால் கொலை செய்யப்பட்டிருக்காரு. அது எப்படி நடந்துச்சு?
அவர் வந்து அவருடைய உறவினர் இளவரசன் ஒரு உறவினரை வந்து மர்டர் பண்ணிட்டு அந்த இடத்துல புதுக்கோட்டை தங்கியிருந்திருக்கிறார். இவர் தங்கியிருக்கிற விஷயத்துக்கு கேட்டு இந்த மாதிரி அந்த இளவரசன் அங்கே தங்கியிருக்காங்க, அவர் வந்து கொஞ்சம் போட்டு தள்ளுங்கன்னா இவர் போய் போட்டு தள்ளிடுறாரு இளவரசர். கடந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞரும் பிஎஸ்பி மாநில தலைவர் amstrong அவர்களை கொலை செய்ததுக்கு அப்புறமா நடந்த முதல் என்கவுண்டர். அது பார்க்காம இந்த முதல் இந்த ஒரு என்கவுண்டர் நிற்காது, அடுத்தடுத்து நிறைய என்கவுண்டர்களும் நடக்க அதிகமான வாய்ப்புகள் தமிழகத்தில் இருக்குது. ஏன்னா ஒரு அடுத்த உடனே ஏடிஜிபியும் சரி, ஒரு சென்னை மாநகர கமிஷனர் சரி, அங்கே பதவியேற்று நிறைய ரவுடிகளே ரவுடிகள் மொழிகள் தான் நாங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி வர ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சமுதாயத்தில் நடக்கும் பல குற்ற சம்பவங்களை வெளிக்கொண்டு வரும் இளம் வழக்கறிஞர் Adv.bramma balasubhramaniam நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம்ண்ணா, எப்படின்னா இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நேற்று ஒரு பிரபல ரவுடி, புதுக்கோட்டையை சேர்ந்த பிரபல rowdy durai என்றவரை போலீஸார் தேடுதல் வேட்டையின் போது என்கவுண்டர் பண்ணதாக சொல்கிறாங்க. இவர் மேலே பல வழக்குகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இவருடைய குற்ற பின்னணி பார்த்தா, ஆராய்ச்சி பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. யார் இந்த துரை, இவரோட வரலாறு என்ன, எதுக்காக போலீஸ் இப்போ இவரை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க?
ஒரு துரைன்றது அவருடைய ஒரு அடைப்பேர் தான். முழு பேர் பார்த்தீங்கன்னா duraisamy. Pudukkottai மாவட்டத்தில் வந்து வண்ணார்பேட்டை என்ற இடத்துல எம்ஜிஆர் நகரை சார்ந்தவர் இவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொலை, கொள்ளை அந்த விஷயங்களை ஈடுபட்டு வராரு. தென் தமிழக மாவட்டங்கள் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு திருச்சியில் ஒரு 30 கேஸும், திண்டுக்கல்லில் ஒரு 5 கேஸு, நாமக்கல்லில் ஒரு 6 கேஸு, சேலம் அந்த மாதிரி அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு நிறைய வழக்குகள் ஒரு மேலே நிலுவையில் இருக்குது. தொடர்ந்து ஒரு வழக்குகளில் குற்றச்சம்பவங்கள் ஈடுபட்டு வந்திருந்தவர் வழக்குகளுக்கு சரியாக நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகலை.
நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகலைன்றனால நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுது, காவல்துறையில் வந்து அந்த கன்சர்ன் நபரை நீதிமன்றத்துக்கு வந்து ஆஜர்படுத்துங்க அப்படின்றாங்க. தொடர்ந்து தேடிட்டே வராங்க. ஒரு ஒரு வாட்டியும் அவர் வந்து காவல்துறையில் பிடிபடும் போதெல்லாம் தப்பிச்சிட்டே வந்தார். கடந்த ஆண்டு 2023 அப்போ வந்து இதே மாதிரி ஒரு தேடுதல் வேட்டையில் ஒரு கொள்ளை சம்பவத்துக்காக இவர் காவல்துறையினர் தேடிக்கிட்டு இருக்கு. அவருடைய வீட்டில் இவர் துரை என்ற duraisamy, அவருடைய தம்பி சோமசுந்தர் 2 பேர் இருக்கிறது தகவலை கேட்டு காவல்துறை போய் அவங்கள பிடிக்கிறாங்க. பிடிச்சி கூப்பிட்டு வரும்போது அவங்க கொள்ளை அடித்து வச்சிருக்க நகையை ஒரு இடத்துல கோயில் இடத்துல வந்து மறைச்சி வச்சிருக்கதா சொன்னால் அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க நகையை காட்டுறதுக்கு. அப்போது இவங்க 2 பேரும் சேர்ந்து வண்டியில் காவல்துறை வாகனத்தில் கூட்டு போகும்போது காவல்துறையை வந்து அவங்கள திசை திருப்பி தப்பிச்சோட பார்க்குறாங்க. அப்புறம் அந்த போன அந்த வண்டி பொலிரோ வந்து ஒரு முள்வேலி கம்பியில் வந்து மோதி இறங்கிறது. இவங்க 2 பேரும் தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க. அப்போது அந்த சம்பவத்தில் இருந்த ஆளுங்கூட சேர்ந்த ஆய்வாளர் மோகன் சொல்லி இருக்கிற சொல்கிறாரு, நிற்க சொல்ல இவங்க நிற்கல. நிற்காத காரணத்தால் என்ன பண்ணுறாரு, 2 பேருக்கும் அது வந்து ஒரு ஷூட் அவுட் நடத்துறாரு.
ம்.
அண்ணன் தம்பி 2 பேர் காலையிலையும் போட்டு வச்சிடுறாரு, ஓடக்கூடாதுன்றதுக்காக.
போன சம்பவத்திலேயே.
போன 2023லேயே.
ம்.
அதுக்கப்புறமா இவங்க திருப்பி அதே மாதிரி தப்பிச்சு போய் நிறைய குற்ற சம்பவங்கள் ஈடுபட்டுட்டு நீதிமன்றத்துக்கு சரிவர ஆஜராகாம இருந்தனால இப்போ இந்த ஒரு தைலத்தோப்புன்னு சொல்லி புதுக்கோட்டைக்கும் நடுவில் வந்து தைலத்தோப்பு ஒன்று அதில் பதுங்கி இருக்கிறதா வந்து காவல்துறைக்கு இந்த விசாரணை மூலம் தெரிய வந்து, ஆனால் அந்த duraisamy தான் அங்கே இருக்கார், வண்ணாரப்பேட்டை சாமின்னுவாங்க, அந்த duraisamy தான் வந்து அங்கே பதுங்கி இருக்கிறாருன்னு பொதுமக்கள்கிட்ட சொல்லாமல் குற்ற வழக்குகளில் ஈடுபட்ட, அதாவது இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட கொள்ளைக்காரங்க இருக்காருன்ற மாதிரியே சொல்லி சொல்லி காவல் கண்காணிப்பு இருந்து வந்துட்டு இவங்க தான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணோன்னே உள்ளிறங்கி பிடிக்க போகிறாங்க. அப்போது அதில் வந்து ஒரு உதவி ஆய்வாளரும் ஒரு ஆய்வாளரும் சேர்ந்து அந்த 2 பேர் டீம் போகிறாங்க. அப்போது அந்த உதவி ஆய்வாளரை வந்து தாக்கிட்டு ஓட பார்த்துருக்காரு இந்த duraisamy. அப்போது அவருடைய அந்த உதவி ஆய்வாளருடைய உயிரை காத்துக்கொள்றதுக்காக வேறு ஒன்றும் பண்ண முடியாது, அவர் ஒரு பப்ளிக் சர்வெண்ட் தானே, அவர் உயிரை காப்பாற்றணும், பொதுமக்களுக்காக தான் பணி செய்கிறாரு, காப்பாற்றிக்கணுன்றதுக்காக வேறு வழி இல்லாமல் ஷூட் அவுட் பண்ணுறாரு. அதில் ஒரு மாரில் வந்து பொட்டு வைக்கப்படுகிறது.
சரிண்ணா, இதை தொடர்ந்து அவங்க வீட்டில் இருக்கவங்களோட தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அக்காவோ உறவினரோ யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் தம்பி வீட்டில் தான் இருந்தான், போலீஸ் வந்து கூப்பிட்டதால தான் கிளம்பி போனான், அவன் எந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபடுறதில்லை, இது வந்து போலீஸ் திட்டமிட்டு கூப்பிட்டு போய் தான் என் தம்பியை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது வீட்டு தரப்பினர்லேருந்து இதை எப்படி நான் பார்க்குறது?
இல்லை, இந்த ஒரு விஷயமும் இல்லை.
ம்.
என்கவுண்டர் நடக்கும்போது சாதாரணமாக வந்து 2 விஷயங்கள் 2 பக்கங்கள் இருக்கும்.
ம்.
இரவு பகல் மாதிரி அவங்க வீட்டு சைடில் இருக்கவங்க வந்து அவர் நல்லவர், அவர் எதுவும் பண்ணலை, எந்த ஒரு குற்ற சம்பவத்தையும் ஈடுபடாமல் இருக்கார், ஆனால் வந்து காவல்துறை அழைச்சி கொண்டு போயிட்டு மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அவங்க சொல்கிற ஸ்டோரியை நம்ம எடுத்துக்கிறோமே. நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது, வழக்கு முடிக்க வேண்டியது தானே. மொத்தம் வந்து 5 கொலைகளில் ஒரு கொலை வழக்கு மட்டும் முடிச்சிருக்காரு, மீதி 4 கொலை வழக்கு நிலுவையில் இருக்குது.
ம். ம்.
ஒரு வழக்கில் ஈடுபட்டால் சரி வர நீதிமன்றத்தில் ஆஜராகி வழக்கு முடிக்கணும். ஏன் நீதிமன்றத்துக்கு ஆஜராகி வழக்க முடிக்காமல் இருந்தார்?
ம்.
தலைமறைவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த நீதிமன்றத்துக்கு போய் கரெக்டாக வந்து இவர் போயிட்டு நீதிமன்றத்தில் ஆஜராயிருந்தால் காவல்துறை வந்து தேடி போகணும்னு அவசியமே இருக்காது. அவங்க சரிவர ஆஜராகாமல் இருக்கனால தான் காவல்துறை தேடி போகிறாங்க. தேடி போகிற இடத்துல வந்து காவல்துறையை மீறி அவங்கள்ட்ட சண்டை போட்டு, ஏன்னா போன வருஷம் சம்பவத்திலேயே தாக்குதல் நடைபெற்றிருக்கு, அப்பயே வந்து வார்ன் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. திருப்பி இது கண்டினியூஷன் ஆகும்போது தானே, ஆனால் தொடர்ந்து வந்து நிறைய குற்ற சம்பவங்கள் வந்து நம்ம தமிழகத்தில் ரொம்ப உலுக்கிட்டே வருது, ரொம்ப பெரிய பெரிய சம்பவமாக. இது மட்டும் இல்லாமல் கடந்த இந்த மாத deepak raja அப்படின்னு சொல்லிட்டு நெல்லையில் அவர் ஒரு கொலை செய்யப்பட்ட அந்த முக்கிய குற்றவாளி நவீன் என்பவர் வந்து இவர் அடைக்கலம் கொடுத்ததாகவும் ஒரு சில தகவல் சொல்கிறாங்க. அது மூலியமாக தெரிந்து இவர் தான் வந்து அடைக்கலம் கொடுத்துருக்காரு, அதனாலையும் அது ஒரு காரணமாகவும் வச்சு தான் இந்த மாதிரி பண்ணுறோம். சமூகத்தை சார்ந்த நபர்களுக்கு அவர் அடைக்கலம் தரார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மை நம்மளுக்கு தெரியல. ஆனால் அது காவல்துறை வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு, ஒரு அடைக்கலம் கொடுத்தாரு. அது இல்லாமல் தொடர்ந்து இவர் ஈடுபட்ட அந்த குற்ற வழக்குகளை நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருந்தனால காவல்துறை தேடி வந்துச்சு. தேடி வரும்போது இவர் இந்த தைலத்தோப்பில் தங்கியிருந்த தெரிய வந்து அங்கே போயிட்டு அவரை பிடிக்க போகும்போது போன அந்த காவல்துறை மேலே ஒரு எதிர்த்தாக்குதல் நடத்தினால தான் அவருடைய உயிர் பாதுகாப்புக்காக அந்த என்கவுண்டர் நடத்தப்பட்டது.
deepak raja கொலை வழக்கு மட்டும் இல்லாமல் இளவரசன் சொல்லப்படும் ஒரு ரவுடி, அந்த ரவுடியை சமீபத்தில் இவரால் கொலை செய்யப்பட்டிருக்காருண்ணா, அது எப்படி நான் நடந்துச்சு?
அவர் வந்து அவருடைய உறவினர் இளவரசன் ஒரு உறவினரை வந்து மர்டர் பண்ணிட்டு அந்த இடத்துல புதுக்கோட்டை தங்கியிருந்திருக்கிறாரு.
யாரோட உறவினர்னா துரையோட
ஹைட் அவுட் இளவரசனோட உறவினர் இளவரசனுக்கு வந்து மர்டர் பண்ணி தங்கியிருக்காரு.
உறவினரை துரை. ம்.
இவர் தங்கியிருக்கிற விஷயத்துக்கு கேட்டு இந்த மாதிரி அந்த இளவரசன் அங்கே தங்கியிருக்காங்க, அவர் வந்து கொஞ்சம் போட்டு தள்ளுங்கன்னா இவர் போய் போட்டு தள்ளிடுறாரு இளவரசனை.
ம். இந்த மாதிரி தொடர் குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டுட்டு தான் வராரு. வாரண்ட் அட்டன் பண்ணுறதுல ஏற்கனவே போலீஸை சுட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தேடப்படும் குற்றவாளியாக இவரை பார்க்குறாங்க புதுக்கோட்டையில்.
ஆமாம், தேடப்பட குற்றவாளியாக இருக்கனால தான் இந்த மாதிரி ஷூட் நடந்தது. அது மாதிரி தொடர்ந்து அதிகமான குற்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து வந்து எல்லோ இஷ்யூ நடக்கிறனால தான் இப்போ ஒரு அந்த ஏடிஜிபியை மாற்றி அவர் டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்கள் ஏடிஜிபி எலண்டோவாகவும், முன்னாடி இருந்த ஏடிஜிபி அருண் அவர்களை வந்து சென்னை மாநகரத்துடைய கமிஷனராகவும் மாற்றிருக்காங்க.
ம்.
நியமித்த உடனே கடந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞரும் பிஎஸ்பி மாநில தலைவர் amstrong அவர்களை கொலை செய்ததுக்கப்புறமா நடந்த முதல் என்கவுண்டர் அது பார்க்காம இந்த முதல் இந்த ஒரு என்கவுண்டர் நிற்காது, அடுத்தடுத்து நிறைய என்கவுண்டர்களும் நடக்க அதிகமான வாய்ப்புகள் தமிழகத்தில் இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு அடுத்த உடனே ஏடிஜிபியும் சரி, ஒரு சென்னை மாநகர கமிஷனரும் சரி, நாங்கள் பதவியேற்றோம்னா நிறைய ரவுடிகளை ரவுடிகள் மொழிகள் தான் நாங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி வர ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க.
ஓ, டிக்ளரேஷன் கொடுத்தாலும் அந்த டைமில் ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, என்ன சார் ரவுடிகளுக்கு புரிய மொழினா அது என்கவுண்டராக இருக்குமான்னு கேட்டால், இல்லை இல்லை அது புரியும் மொழியாக இருக்கும்னு சொன்னாங்க.
அவர்
ஆனால் இந்த சைடு நம்ம தென் தமிழகத்தில் பார்த்தா முதல் விக்கெட்டாக சொல்லப்படும் இந்த போலீஸ் இந்த மாதிரி எடுத்திருக்காங்க முடிவு. அதனால் இதை வந்து ரவுடிகளுக்கு எச்சரிக்கப்படும் ஒரு முதல் அறிவிப்பாக பார்க்கலாமாண்ணா?
ஏன்னா பொதுமக்களுக்காக தான் காவல்துறை, பொதுமக்களுக்காக தான் அரசாங்கம் அப்படின்னும் போது பொதுமக்களுக்கு தொடர்ந்து இடையூறும் பிரச்சனைகளும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அரசாங்கம் பார்த்து சும்மா இருக்காது, காவல்துறை சும்மா இருக்காது.
ம். ம்.
அதுக்கேற்ற ஒரு நடவடிக்கைன்ற மாதிரி தான் நான் பார்ப்பேன். ஏன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவன் தொடர்ந்து பிரச்சனை செஞ்சுட்டே வரான், ஒழுங்கினமாக இருக்கான் அப்படின்னும் போது அந்த ஆசிரியருக்கு வந்து அந்த மாணவனை கண்டித்து தண்டனை கொடுத்து அந்த மாணவனை வந்து திருத்துற வழி ஆசிரியருக்கு இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஆசிரியரான பணியை தான் அந்த காவல்துறை இப்பொழுது செய்து கொண்டு வருகிறது.
இவர் துரைன்னு சொல்லப்படுவர் வெறும் ரவுடி மட்டும் இல்லாமல் பல திருட்டு சம்பவங்கள்லேயே ஈடுபட்டிருக்காரு. வழிப்பறி, கொள்ளை அந்த மாதிரி சம்பவத்திலே ஈடுபடுறாரு. இந்த மாதிரி ஒரு ரவுடின்றவங்க ஃபேம் ஆகிறவங்க இந்த மாதிரி கொள்ளை சம்பவத்துல எல்லாமே ஈடுபடுவாங்க.
இல்லை, இனிஷியலாக ஒரு சில ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அவங்க கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. சிறை சென்ற உடனே சிறையில் வந்து ஏற்படும் இந்த நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கூட பிறந்தவங்க, உண்மையை பள்ளிக்கூடத்தில் படித்த நண்பர்களோட அந்த நண்பர்கள் ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவாங்க.
ம்.
அப்படின்னும் போது அவங்க ஒரு சில அவர்கள் வந்து வேற ஒரு கொலை கேஸ் உள்ளே இருக்கும்போது அவர்கள் ஜாமீன்லேருந்து வெளியே வரத்துக்கு நீண்ட காலமாகும். அப்படின்னும் போது இவங்க வேறு ஏதாவது ஒரு கொலை சம்பவத்தில் உள்ளே போனவங்கள அவங்களுக்கு சார்பாக ஏதாவது ஒரு குற்ற வழக்குகளையோ இல்லை கொலையிலையோ ஈடுபடும் போது அந்த வழக்கில் அவங்க ஈடுபட்டோன்னா அவங்க வந்து ஒரு கொலை குற்றவாளியாக ஆகிட்டு தொடர்ந்து ரவுடி ஹிஸ்ட்ரி ஷீட்டர் வந்துடுவாங்க. அப்படின்னும் போது அந்த மாதிரி வகையில் வரவங்கள தான் அந்த கொலை கொள்ளைன்னு சொல்லி ரெண்டு வழக்குகளும் அவங்க மேலே இருக்கும்.
இந்த இதில் பார்க்கும்போது ஜெயிலுக்குள்ளே அவங்களுக்கு ஏற்படும் பழக்கம், அங்கே தான் அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டு தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு அந்த நட்பு ஏற்படுது, வட்டாரங்களை பெருக்கிக்கிறாங்க. அந்த மாதிரி ஜெயிலுக்குள்ளே அந்த மாதிரி நட்பெல்லாம் ரொம்ப உண்மையாக இருப்பாங்களா?
இல்லை, ஒரு சிறைக்குள்ளே போகும்போதே முதல்ல இன்றைக்கி ஒருத்தர் வந்து ஒரு குற்ற வழக்கில் ஈடுபட்டுட்டு முதல் டைம் சிறைக்கு போகிறாருன்னும் போது எந்த வழக்கில் அவர் வெளியே வந்தார், அதாவது பத்திரிகை நிருபர்கள் அப்புறம் காவல்துறையை விட உள்ளே போன உடனே அந்த செல்லில் இருக்கவங்க வந்து கேட்குறது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, குடும்பம் என்ன இருக்குது, என்ன படிச்சிருக்கு, ஏது செஞ்சிருக்கே, கூட போகிறது, அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு டீட்டெயில்டு இன்வெஸ்டிகேஷன் உள்ளே அவர் போனோன்னே எடுத்துருவாங்க.
ம். கைதிகளாலேயே நடைபெறும் ஒரு கைதிக்கு.
ஆமாம் ஆமாம், அவர் கேட்டு ஃபுல்லாக எல்லா கதையும் கேட்டுட்டு அந்த கதையை வந்து பரிதாபப்பட்டு ஒரு சிலர் ஏற்றுக்கிட்டு அவங்கள பரிதாபம் பார்க்குறவங்க இருக்காங்க.
ம். ம்.
இவன் தான் நம்மளுக்கு கரெக்டான ஆள், இவனை நம்ம டீமில் சேர்த்துக்கலாம்னு சொல்லி சேர்த்துக்கிட்டு அவங்கள தொடர்ந்து ஜேர்னி பண்ணுறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி வகையில் தான் வந்து ஒரு ஒரு சிறைச்சாலைக்கு செல்லும்போது அவங்களுக்கு ஒரு வட்டாரமாக வந்து பெருகி ஒரு செயின் லிங்கோட பெரிய குரூப் ஆகிடுவாங்க.
சிறைச்சாலையை திருத்தப்படுவதற்காக தான் கைதிங்க உள்ளே போகிறாங்க. ஆனால் அங்கே போய் அவங்க அவங்க ஒரு வட்டாரத்தை வளர்த்துக்கிறது எப்படிண்ணா, இதை எப்படிண்ணா தடுக்கலாம்?
வட்டாரத்தை வளர்த்துக்கிறதுன்றதோட ஒரு சிறைக்கு செல்லுக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தருடைய ஒருத்தருடைய கதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் தனித்தனி செல்லில் போட்டு அடைக்க அந்த பழைய அந்த அந்த பிரிட்டிஷர் காலத்தெல்லாம் வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு சின்ன சின்ன சிறைச்சாலை மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கிடையாது. ஒரு சிறைச்சாலை ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி இருக்கும். அந்த ஹாலில் குறைஞ்சதுல ஒரு 15-20 பேர் தங்குவாங்க. அப்போ 20 பேர்னும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒத்தாசையாக இருக்கிறதும், கதை பேசுகிறதும் கொள்கிறதும், இந்த வேலைகள் அங்கே அவங்களுக்கு உள்ளே போனோன்னே தண்டனை கைதிகள் இல்லாமல் விசாரணை கைதிகள் எல்லாருக்கும் அவ்வளோ அவ்வளோ பெரிய வேலைகள் இருக்காது. சின்ன சின்ன வேலைகள் கொடுக்கும். வேலையை முடிச்சதுக்கப்புறம் ஏதோ ஒன்று கதை பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா? கதை பேசும்போது இந்த விஷயத்தை அவர் சொல்ல, அந்த விஷயத்தை இன்னொருத்தர் பகிர, அந்த மாதிரி அவங்களுக்குள்ள சுவாரஸ்யமான நிகழ்வுகளும் அவர்களுக்கு வந்து எதிரிகளான ஒரு சில பிரச்சனை வந்துருக்கு, அந்த விஷயங்களை சொல்ல போது அது ஒரு நண்பர்களாக ஆகி வருவாங்க.
ம்.
முக்கால்வாசி நாங்கள் வந்து சிறைக்கு சொல்கிறவங்க என்னன்னு சொல்லுவோம்னா, முதல்வாடி சிறை சொல்லுவோம், சிறை சவகாசம் சிறையோடு விட்டுட்டு வெளியே வந்துரு, அதை திருப்பி நீ கண்டினியூ பண்ணினா நீ நல்லா இருக்கும், நாசமாக தான் போவ அப்படின்னு தான் நாங்கள் வந்து வழக்கில் ஈடுபட்டு முதல் முறையாக சிறைக்கு செல்கிற எங்களுடைய கிளைண்ட்ஸோ இல்லை தம்பி எல்லாரும் சொல்லி அனுப்புறது தான்.
ம். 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 ம்.
அதை மீறி அவங்க பழக்க வழக்கம் வச்சுட்டு சவகாசம் வச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களும் அவங்க தலைக்கு மண்ணள்ளி போட்டுக்கிற கதையாயிரும்.
இப்போ துரை வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டார், இறந்துட்டாருன்னா அவர் ஈடுபட்ட வழக்குகள்லாம் இதுக்கப்புறம் என்ன ஆகும்?
இல்லை, இவர் A1 அக்யூஸ்னும் போது அந்தந்த கேஸ் இவர் மட்டும் தனியாக தான் கேஸ் ஃபுல்லாகவே மூடப்படும். ஏன்னா இவர் தான் முதல் குற்றவாளி அப்படின்னு சொல்லி சில சம்பவங்களை வந்து திணிக்கப்பட்டிருந்தாங்கன்னா மெயின் குற்றவாளியே வந்து இறந்துடுறார் இல்லையா?
ம்.
இறந்ததுக்கப்புறமா அந்த வழக்குகளுடைய வீரியத்தன்மை வந்து குறைக்கப்படும், சில வழக்குகளும் முடித்து வைக்கப்படும்.
இது வந்து ஒரு திட்டமிடாத என்கவுண்டராக தான் பார்க்குறாங்க. போகிறாங்க, பிடிக்கிறாங்க, பிடிக்கிற இடத்துல தாக்குதல் நடக்குது, அது தற்காப்புக்காக சொல்கிறாங்க. திட்டமிடப்படும் என்கவுண்டர்கள்லாம் எப்படி நான் நடக்கும்?
இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை.
ம்.
பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த திட்டமிட்ட என்கவுண்டர் பற்றி நான் விரிவாக சொல்கிறேன்.
இல்லை போலீஸ் எப்படி சந்திப்பாங்க, அதை எப்படி என்கவுண்டர்னு, அதை எப்படி யார்கிட்ட இருந்து அந்த உத்தரவு பெரிய இடத்துலேருந்து வரும், அந்த மாதிரி ஃபார்மேட்லாம் கேட்குறோம்.
இல்லை, ஃபார்மட்டும் போது ரொம்ப ஒரு முக்கியமான வழக்கில் வந்து ஒரு குற்றவாளியை பிடிக்க போகிறாங்க, என்கவுண்டர் அடிச்சு ஆகணும், அந்த வந்து இவர் வந்து இந்த நாட்டில் இந்த உலகத்தில் வாழ தகுதியற்றவர் அப்படின்ற அளவுக்கு போதுன்னும் போது அரசாங்கத்துக்கிட்ட கேட்குறது. அரசாங்கம் வந்து சீஃப் செக்ரட்டரி சொல்லி அந்த மாவட்டத்துடைய கலெக்டர் வந்து எஸ்பி அப்படின்ற மாதிரி பெரிய அதிகாரி உத்தரவு தான் வரும்.
ம்.
முதல்ல ஒரு என்கவுண்டருன்றது பார்த்திங்கன்னா இப்போ இருக்க இந்த ஹியூமன் ரைட்ஸில் வந்து ஒரு மனிதன் ஒரு மனிதரை வந்து கொல்லுவது மிக பாவச் செயல், குற்றச்செயல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னும் போது இந்த என்கவுண்டர்னும் போது அதே மாதிரி செயல் தான் வருது.
ம். ம்.
யாரும் எடுத்த உடனே இவங்கெல்லாம் வந்து என்கவுண்டரில் சுட்டு கொலை பண்ணுவாங்க. என்கவுண்டர்ன்றது பார்த்திங்கன்னா கொலையாக தான் பார்க்குறாங்க.
ஓ.
அவரும் ஒரு மனிதர் தான், அந்த மனிதரை வந்து கொலை செஞ்சுட்டாங்கன்ற கோணத்தில் தான் போகும். அது நீதிமன்றம் இருக்குது, நீதிமன்றத்தில் ஆஜரான நீதிமன்றமே அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குமே செய்யுமேன்ற மாதிரி தான் கண்ணோட்டங்களை தான். அதனால தான் தொடர்ந்து நம்ம நாட்டில் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அதெல்லாம் இருக்குது. ஏன்னா ஒரு மனிதன் ஒரு மனிதனோ ஒரு ஜாதி வெறியிலையோ இல்லை உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு பார்த்து பாகுபாட்டில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது, அதை கண்ணோட்டம் வச்சு நிறைய பிரச்சனை உருவாகுதுன்றக்காக ஹியூமன் ரைட்ஸ் போட்டு அந்த மாதிரி ஒரு பாகுபாடு இருக்கக்கூடாதுன்றக்காக ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஒன்று இருக்குது. அதை மீறி இந்த மாதிரி குற்றச்செயலில் ஈடுபடவங்களை வந்து பிடிக்க வரும்போது அவர்கள் வந்து மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க காவல்துறையை தாக்கும்போது தான் இந்த மாதிரி விபரீத முடிவுகள் ஏற்படப்படுகிறது.
எல்லாம் அந்த ரேஞ்சில் இருக்க எல்லாருமே அந்த பிஸ்டல் யூஸ் பண்ணுவாங்களாண்ணா?
அப்படிங்களா? ஒரு சிலர் மட்டும் தான், எல்லாருமே இல்லை. மினிமம் உதவி ஆய்வாளர்லேருந்து தான் துப்பாக்கிகள் வந்து வழங்கப்படும்.
ம். ம்.
ஏன்னா அவங்க ஒரு சம்பவத்துக்கு ஒருத்தர் பிடிக்க போகிறாங்க, குற்றவாளியை பிடிக்க போகிறாங்க, நம்ம நொட்டோரியஸ் கிரிமினலாக இருக்கும்போது அந்த நொட்டோரியஸ் கிரிமினல் நம்மளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படக்கூடாதுன்றக்காக தான் எடுத்த உடனே யாரோ வந்து இன்னொருத்தரை சுட்டு தள்ளணுன்ற எண்ணத்தில் போக மாட்டாங்க.
ம்.
அவங்களுடைய தற்காப்புக்காக தான் அந்த கை துப்பாக்கியை வந்து பயன்படுத்துகிறாங்களே. அப்படி அவங்க உயிருக்கே ஆபத்துன்னும் போது அவங்கள அந்த இடத்துல வழி இல்லாமல் தானே அந்த சம்பவம் நடைபெறுகிறது.
ம். சரிங்க, நான் தொடர்ந்து பார்ப்போம். முன்னோர் மற்ற நேர்காணலில் மற்ற ஒரு ரவுடியை பற்றி பார்ப்போம். அரங்கத்துக்கு வந்து நேரம் தந்ததுக்கு நன்றிண்ணா. நன்றி, வணக்கம் சார்.